தமிழக அரசு நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை, முதலமைச்சருக்கு அண்ணாமலை கேள்வி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அரசு நிறுவனத்தில் இன்று அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தலைமை செயலகத்தில் வருமான வரித்துறை நடத்திய சோதனை தமிழகத்திற்கு தலைகுனிவு என்கிறீர்களே, இன்று நடப்பது என்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என அவர் கேள்வி கேட்டுள்ளார். மேலும் ஊழல் நாடாக தமிழ்நாட்டை மாற்றி அரசு நிறுவனங்களை கமிஷன் மையங்களாக இயக்கியதின் விளைவு இன்று டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்யும் அளவுக்கு கொண்டு வந்துள்ளது. பன்மொழி கற்கும் உங்கள் கட்சிக்காரரின் குழந்தையை அழைத்து இருமொழி கற்பதின் நன்மைகள் என்று ஒரு காணொலியை வெளியீடு செய்து இந்த செய்தியை வழக்கம் போல திசை திருப்ப முடியுமா என்று பாருங்கள், வெட்கக்கேடு, இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து திமுகவிற்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் கடுமையான அழுத்தங்களை கொடுத்து வரும் அண்ணாமலையால் தற்பொழுது திமுக கட்சிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.